பாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் இன்று பத்தொன்பது ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியில் தேவிரியில் வரக்கூடிய பஞ்சமி தேதியில் சந்திராஷ்டமம் என்பது அவிட்டம் மற்றும் சதயம் நட்சத்திரங்களுக்கு வருகிறது பன்னிரண்டு ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்ப்போம் மேஷராசி என்பர்களுக்கு இன்றைய நாள் முழுவதும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய ஒரு நாள் எந்த காரியத்திலும் நிதானம் என்பது தேவை நீங்க எதை செய்யும்போதும் கூட ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்து செய்வது நல்லது காரிய தடங்கல்கள் ஏற்படக்கூடும் அதனால் கவலைப்பட தேவையில்லை காரியம் கடைசியில் உங்களுக்கு வெற்றியானதாக அமையும் ஆக எந்த பயமோ எந்த துக்கமோ தேவையில்லை வெற்றி என்பது உங்களுக்கு நிச்சயம் ரிஷபராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் மிக அற்புதமான நாளாக வருகிறது இன்றைய தேதியில் நீங்கள் எடுக்கக்கூடிய அத்துணை முயற்சிகளிலும் உங்களுக்கு இமாலய வெற்றியை காண்பிப்பீர்கள் உங்களுடைய உழைப்பிற்கான ஊதியம் கிடைக்கும் உங்கள் மேல் யார் என்ன நம்பிக்கை வைத்தார்களோ வைக்கவில்லையோ நீங்கள் உங்கள் மேல் வைத்த நம்பிக்கைக்கு இன்று விடை கிடைக்கும் நீண்ட நாள் கனவு நினைவேறும் காரிய சித்தி உண்டாகும் மிதுனராசி என்பர்களுக்கு இன்றைய நாள் சற்று சிறு சிறு தடங்கல்களும் தடைகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருப்பினும் நீங்கள் எடுக்கக்கூடிய விடா முயற்சியின் காரணமாக பகையை வென்று வெற்றி கொடியை நாட்டப் போகிறீர்கள் எத்தனை எதிரிகள் வந்தால் என்ன அத்தனை பேரையும் துவம்சம் செய்து வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கப் போகிறீர்கள் உங்களுக்கு எதிர்ப்பு என்பது புதிதல்ல எத்தனை எதிர்ப்பு வந்தாலும் அதையெல்லாம் தான் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நடத்திக்கிட்டு இருக்கீங்க அத்துணை விதமான சவால்களையும் சந்தித்து கடைசியா வெற்றி என்பது உங்களுக்கானதாகும் கடகராசி என்பர்களுக்கு இன்றைய நாள் நிறைய பரிசு பொருள்களும் பாராட்டுதல்களையும் பெறக்கூடிய ஒரு நாள் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா தாய் தகப்பனுடைய ஆசீர்வாதம் நண்பர்களுடைய அனுகூலம் மனைவியுடைய பாசம் இது மூணும் இருக்குன்னா ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் வேறு எதுவும் தேவையில்லை இது மூணும் இருந்தால் வெளி உலக வாழ்க்கையானது ஈஸியாக நம்ம டீல் பண்ண முடியும் எது எப்படி இருந்தாலும் கடகராசி என்பர்களுக்கு வரக்கூடிய எதிர்காலம் என்பது உங்களுக்கு சாதகமானதாக இருக்கின்ற காரணத்தினால் நீங்கள் எடுக்கின்ற எத்தனை முயற்சிகளிலும் நல்ல நோக்கத்துடன் நீங்கள் செயல்படும் பொழுது உங்களுக்கான வெற்றி என்பது உறுதி சிம்மராசினியர்களுக்கு இன்றைய நாள் எப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் பயம் என்பது வரலாம் சிறிய சிறிய தடங்கல்களும் நடக்கலாம் ஆனால் இதையெல்லாம் தாண்டி தன்னம்பிக்கைக்கு பெயர் போன நீங்கள் பெரிய பெரிய விஷயங்களையே தாண்டி ஜெயிச்சுட்டீங்க இந்த சிறு சிறு தடங்கல்களாக அவங்கள எதுவும் பண்ண போகுது வாழ்க்கையில் நீங்க பார்க்காத அனுபவம் என்பது நீங்கள் சந்திக்காத துரோகம் என்பது இல்லை இதையெல்லாம் தாண்டி ஜெயிச்ச நீங்க இந்த சின்ன விஷயத்துக்காக தோண்டு போக மாட்டீங்க இந்த விஷயங்கள்லாம் வந்தாலும் இதையெல்லாம் தாண்டி உங்களுக்கான இடத்தை நீங்கள் பெற்றே தீருவீர்கள் உங்களை வெல்ல யாராலும் முடியாது கண்டி கண்டிராசிக்குண்டான இன்றைய நாள் எப்படின்னா தேவையில்லாத செலவுகள் உங்ககிட்ட வரலாம் தேவையில்லாத பயம் தேவையில்லாத குழப்பம் உங்கள்கிட்ட வரலாம் இதெல்லாம் வந்தாலும் கூட எத்தனை சந்தர்ப்பங்கள்ல உங்களுக்கு சில விஷயங்கள் பாதகமாக நடந்தாலும் கூட அதையெல்லாம் தாண்டியும் கூட பணத்தை சேமிக்கக்கூடிய ஒரு பாடத்தை இயற்கை உங்களுக்கு கற்றுக்கொடுக்கும் கொடுக்கும் ஆனால் எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் எவ்வளவு தடைகள் வந்தாலும் எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் கடன் பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் மீளத்தான் போகிறீர்கள் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படி இருக்கும் பொழுது எதிர்கால வாழ்க்கை என்பது உங்களுக்கு நிரந்தரமானதாக மாறும் இன்னைக்கு நம்ம உடம்புல தெம்பு இருக்கு சம்பாதிக்கிறோம் சேர்த்து வைக்கிறோம் இதே மாதிரி எல்லா சமயங்களிலும் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியும் ஆக நல்லபடியாக இருக்கும்போதே பணத்தை சேர்த்து வச்சுக்கிறது நல்லது எதிர்காலத்தில் அது ரொம்ப தேவைப்படும் துலாம் ராசினியர்களுக்கு உங்களாலேயே உங்களுடைய மனம் உங்களுடைய எண்ணம் அது மூலியமாகவே உங்களுக்கு உற்சாகம் என்பது ஏற்படும் வெளியிலேந்து வந்து உங்களை ஒருத்தர் மோட்டிவேட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை நீங்களே உங்களை இன்ஸ்பயர் பண்ணிக்கிட்டு மற்றவர்களையும் இன்ஸ்பயர் பண்ணி மோட்டிவேட் பண்ணி அருமையான ஒரு வாழ்க்கையை இன்று வாழப்போகிறீர்கள் பல பேரை உங்களுடைய வார்த்தைகள் மூலியமாக கவரப்போகிறீர்கள் பல உள்ளங்களுக்கு நம்பிக்கையை தரப்போகிறீர்கள் உங்களுக்கு மனதளவில் கொஞ்சம் தடைகளும் தாமதங்களும் சரிவும் இருந்தாலும் கூட எல்லாத்தையும் வென்று உலகிற்கு நீங்கள் யார் என்று காட்ட வேண்டிய ஒரு தருணம் இன்றைய நாள் தைரியம் நிச்சயம் வேண்டும் விருச்சிகம் காதலை பரிமாறிக்கொள்ளவும் அன்பை பரிமாறிக்கொள்ளவும் பாசத்தை பரிமாறிக்கொள்ளவும் ஒரு அற்புதமான நாள் உங்க மனதிற்கு யாரை பிடிக்குதோ அவங்க கிட்ட போய் உங்க மனதில் இருக்கக்கூடிய அத்துணை எண்ணங்களையும் ஆசைகளையும் பரிமாறிக்கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான நாள் இன்றைய நாளில் ஏற்படக்கூடிய சில மகிழ்ச்சியான தருணங்கள் என்றென்றைக்கும் நினைவில் தங்கும் அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாள் இந்த நாளில் யாரை பார்த்தாலும் சரி யார்கிட்ட கிட்ட பேசினாலும் சரி நல்ல மனசு விட்டு அன்பை பரிமாறி கொள்ள வேண்டியது அவசியம் தனுசு ராசினியர்களுக்கு ஒரு விஷயத்தை மனசுல நினைக்கிறீங்க நீங்க பல முயற்சிகளில் ஈடுபடுறீங்க பல பேருக்கு நல்லதை செய்யறீங்க ஆனா நமக்கு அதனால ஒரு உதவி கிடைக்க மாட்டேங்கிறே அப்படிங்கிற ஏக்கம் உங்க மனதில் இருக்கிறது நான் என்னவோ எல்லாருக்கும் தான் இருக்கேன் ஆனா மற்றவங்களாம் என்கிட்ட நல்லவங்களா இருக்க மாட்டேங்கிறாங்களே இதுக்கு என்ன காரணம் அதற்கான பதிலை பெறக்கூடிய நாள் நீங்கள் யாருக்கு எந்த உதவியை செஞ்சிருந்தாலும் அவர்கள் அந்த உதவியினால் எந்த பலனை பெற்றிருந்தாலும் கூட அந்த பலன்களுக்கெல்லாம் சேர்த்து வைத்து அருமையான ஒரு மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் பெறக்கூடிய ஒரு நாள் நாம் செய்த புண்ணியம் நம்மை விட்டு விலகவே விலகாது நீங்கள் செய்த புண்ணியமானது உங்களை விட்டு பிரியவே பிரியாது என்றென்றைக்கும் உங்களுக்கு உண்மை துணை நிற்கும் மகர ராசி அன்பர்களுக்கு நாளும் பொழுதும் ஒரு வண்ணம் அப்படின்னு சொல்ற மாதிரி இன்றைய நாள் அத்தனை தடைகள் தடங்கல்கள் இதையெல்லாம் தாண்டி அத்தனை பிரச்சனைகள் எல்லாம் முடிஞ்சு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு நாள் இன்றையிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தான் நடக்கும் நல்லதே நடக்கும் நாம செய்ய வேண்டியது நல்ல நினைப்பு நல்ல சொற்கள் இதை நாம் செய்யும் பொழுது நல்ல செயல்கள் தன்னாக வரும் வாழ்க்கை நல்லதாகவே நடக்கும் உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும் கும்பராசினியர்களுக்கு இன்றைய நாள் என்பது உங்கள் பெயரும் புகழும் பெருமளவு பெருகக்கூடிய ஒரு நாள் உங்களை பற்றிய நல்ல விஷயங்கள் எல்லாரும் பேச போகிறாங்க நீங்கள் செய்த நல்ல காரியங்கள் உங்கள் மனசில் இருந்த நல்ல எண்ணங்களை பற்றி பெருமையாக பல பேர் பேசக்கூடிய ஒரு நாள் உங்களுக்கு உங்களுக்கான நல்ல முயற்சிகளுக்கான பலன்கள் இன்று கிடைக்கும் இன்றைய நாளில் மறக்க முடியாத சில நிகழ்ச்சிகள் நடக்கும் அது இத்தனை நாளாக உங்களுக்கு மனசில் இருந்த காயங்கள்லாம் அளவுக்கு மிகப்பெரிய ஆறுதலை தரும் மீனராசி என்பர்களுக்கு மனசில் நிம்மதியும் பெருமளவு அமைதியும் தரக்கூடிய நாள் பல தாமதங்கள் பல தகராறுகள் பல சண்டைகள் சச்சரவுகள் இதற்கெல்லாம் தாண்டி இதெல்லாம் ஓஞ்சி மனசில் ஒரு நிம்மதி அமைதி கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இறைவனுடைய அருள் இன்று உங்களுக்கு நேரடியாக கிடைக்கும் நீங்கள் உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய ஏதாவது பெரிய திருக்கோவில்களுக்கு சென்று வரும் பொழுது முக்கியமாக ஈஸ்வர ஆலயங்களுக்கு சென்று வரும் பொழுது உங்களுக்கான வாழ்க்கைக்கான விடை என்பது கிடைக்கும் நீங்க எதுக்காக கஷ்டப்பட்டு இருந்தீங்க அதோடைய அர்த்தம் புரியும் இனிமேல் என்ன நடக்க போகுது அதற்கான வழி பிறக்கும் வாழ்க்கை உங்கள் கையில் இன்று பத்தொன்பது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதிக்கான பன்னிரண்டு ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்த்தோம் அத்துணை ராசிக்காரர்களுக்கும் என் பெருமான் முருகப்பெருமான் சகல சௌபாகியங்களையும் மள்ளித் தருவார் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்